இந்த நவராத்திரி காலத்தில் நம்ம வீட்டில் வந்து அவல் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இதை வச்சு அந்த காலத்துலேயே வந்து ஒரு ரெசிபி பண்ணியிருக்காங்க எங்கள் கொள்ளு பாட்டி அப்படின்னு வந்து அம்மா சொல்லியிருக்காங்க. அந்த ரெசிபியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு கடலைப்பருப்பு ஒரு பங்குனா அவல் வந்து ரெண்டு பங்கு. கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் நீங்கள் ஊற போட்டு தண்ணி சுத்தமாக இருத்துட்டு அது கூட பச்சை மிளகாய், இஞ்சி, மிளகு, சீரகம், உப்பு போட்டு நம்ம கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம அவல் வந்து நீங்கள் கெட்டி அவலாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. மிஷின் ப்ரெஸ் வாங்கினீங்கன்னா வந்து நமக்கு குழஞ்சிரும். இதுக்கு பாரம்பரிய அவல் தான் வந்து நான் பயன்படுத்தியிருக்கேன், தூய மல்லி. அதே மாதிரி சிவப்பரிசி, நம்ம ப பாரம்பரிய அரிசியில் எந்த அவலாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டேன்னா ஃபைபர் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தி இருக்கும். இதை இந்த கலவையை வந்து நம்ம நல்லா போட்டு அவலை வந்து கையில் போட்டு பிசைஞ்சிடக்கூடாது. உதிரி உதிரியாக இந்த மாதிரி நம்ம ஜென்டிலாக வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இந்த டிஷ் பார்த்திங்கன்னா நிறைய ஜாஸ்தி வந்து எண்ணெய் வந்து பயன்படுத்தியிருப்பேன். இது நம்ம எப்போயாவது தான் எடுத்து போகிறோம், அதனால் நம்மளுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அதனால் கடலை எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய், கறிவேப்பிலை, ஒரு தேங்காய், நல்லா தேங்காய் வந்து ஜாஸ்தி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நம்ம இந்த மாதிரி லைட்டாக வதக்கிட்டு இது போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு திருப்பியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெயிலே தான் கொஞ்சம் வேகணும். இது தேவையான அளவு காஞ்ச மிளகாய் வேணும்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இதை வந்து ஒரு பத்து இருபது பேருக்கு பண்ணுறோன்னா இதை வந்து திருப்பி போட்டு செய்வாங்க. கடாயில் போட்டால் நம்ம இந்த மாதிரி ஜாஸ்தி பண்ணும் போது நம்ம ஆவியிலே வந்து சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஆவியிலே வந்து தம் போடலாம். அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா கீழே தவா கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா வாழையில போட்டு மூடிட்டு மேலே கொஞ்சம் வெயிட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் சிம்மில் வேக வச்சிங்கன்னா நம்மளோட அவல் தவளை இட்லி வந்து தயாராகிடும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக, நான் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றல, பாருங்கள் எப்படி நம்மளுக்கு வந்திருக்குன்ட்டு. கடாயில் பண்ணிங்கன்னா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த ஆடை மாதிரி ஃபார்ம் ஆகும். நன்றி, வணக்கம்.